Wow, I'm so excited மக்களே.
இதுதான் இது ஃபர்ஸ்ட் வைஃப், செகண்ட் வைஃப்.
பேடுடா.
வண்டி வண்டி பாய் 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 வழி விடுங்க.
ஏய், நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல? இன்னும் ரோடு அழகா இருக்கிற மாதிரி எல்லாம் எடுக்கணும்.
நிறைய வரும் நீலாம்.
எடுக்கவா?
ஹாய் மக்களே முதல்ல சொல்லிட்டு கட் பண்ணி.
ஹாய் மக்களே. ம் நம்ம இப்ப கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கோம். உங்க அத்தையை பிக் பண்ண. நான் பேசுறதை நீ கேட்கணும். ஆமா,
ஐயாமா பயமே மாறி போகும் மன்னன் மன்னன்.
எனக்கு அவ்வளவா லிரிக்ஸ் தெரியாது. அந்த பீச் வந்தாதான் சூப்பரா இருக்கும். டீம் பிரிச்சுக்கலாம். ஹாய் மக்களே, நாங்க இப்ப எல்லாருமே மூகாம்பிகா கோவில் போறோம். அது கொல்லூர் கர்நாடகால இருக்கு. இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம் டிராவல். இவங்க என்னோட ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு செவன் டு எயிட் டைம்ஸ் போயிட்டு வந்திருக்காங்க. அதை பத்தி ரொம்ப நிறைய சொல்லியிருக்காங்க. எனக்கு இதோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அது ஃபுல்லா ஆன்மீக சுற்றுலா, ஃபுல்லாமே மாலை போட்டுட்டு அப்படி எல்லாமே கோவில் கோவில் கோவிலா போக போறோம். ஸ்டார்ட் பண்ணுவோம்.
டார்ச்சர் காலை மார்னிங் டார்ச்சர்.
டார்ச்சர் ஆ ஏதோ நல்லா சமைச்சு போடுறியா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மன்னிச்சு விட்டுட்டு இருக்கோம். இதுதான் சஷ்டியோட அத்தை. நாங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டோம்.
அதை நான் எடுத்துறேன்.
எடுத்து தெரியா? இரு, நான் ஒன்னெல்லாம் காட்டுறேன்.
ஐயோ, நான் பிச்சைக்காரி மாதிரி
இது அச்சு, the sweetest girl, சஷ்டியோட சின்ன அக்கா. சின்ன அக்கா. இது நட்சத்திரா.
இல்ல முறை பொண்ணுங்க ரெண்டும். இதுதான் இது ஃபர்ஸ்ட் வைஃப், செகண்ட் வைஃப்.
பேடுடா, இப்படி எல்லாம் காட்டக்கூடாதுடா.
Take out, take out, take out.
அப்புறம் நாங்க இன்னைக்கு மார்னிங் ஃப்ரெஷ் ஆகிட்டு தக்காளி தொக்கு அண்ட் புளிக்கறிலாம் செஞ்சுட்டு இருக்கோம்.
இல்ல.
Preparing for variety rice and chapati.
Welcome to Great Real and Magic Show.
நான் சப்பாத்தி சுட, என் ஹப்பி பேக் பண்ண, என் நாத்தனா சாதம் மிக்ஸ் பண்ணன்னு ஒர்க் ஸ்பீடப் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுட்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பேக் பண்ணிட்டு என் மாமியார், நாத்தனார், ஹப்பி வித் சஷ்டி ஊருக்கு கிளம்பிட்டோம்.
பாய்.
போட்டோ எடுக்கணும்.
நான் எடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனா இது கிளாரிட்டியா இல்லை, பட் இதை வச்சு மேனேஜ் பண்ண எடுத்துட்டு இருக்கேன்.
பாய். வண்டி வண்டி பாய் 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 வழி விடுங்க.
பாய்.
நாத்தனாரோட பொண்ணுங்க ரெண்டு பேரையும் வீட்லயே விட்டுட்டு போறோம்.
ரீல்ஸ் மோகத்தில் வண்டியை இழுத்த குந்தாணி.
நட்சத்திரா இங்க பாரு, கொலை பண்ணிரும் உன்னை. பாய். ம் பாய்.
ஊரை விட்டு கொஞ்சம் வெளியில வரவும் ஒரே மலை மேகமா ஃபுல்லி க்ரீனரியா செம்மையா இருந்துச்சு.
ஆஹா தெரியாதுக்கா, அழகா இருக்கு ஆனா இடம்லாம்.
ஒரே டிராஃபிக் டென்ஷன்னு பிஸியாகவே இருக்கிற சிட்டியை விட்டு கொஞ்சம் வெளியில போனா ஒரு பீஸ்ஃபுல்லான நிம்மதியான பெருமூச்சு வரும் பாருங்க.
ஏய் நல்லா இருக்கு.
சான்ஸே இல்லை.
சூப்பரா இருக்கு. ரொம்ப மழை. ஆனா இப்படியே தான் இருக்குமா?
மலை மேகமா இருக்குன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நல்லா மழை வந்துருச்சு.
நீங்க போவோம் போயிருப்பீங்கடா, எங்களுக்கு தெரியாம.
இங்க இருந்து குருவாயூர் எவ்வளவு தூரம் போயிடுறா?
நல்ல மழை.
குருவாயூர் நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் தான். அப்படியா? அப்ப எண்பது கிலோமீட்டர் தான் சிவா.
சஷ்டியும் நானும் ரொம்பவே ஹாப்பியா இருக்கோம்.
நில்லு நில்லு நில்லு, ஓரம் நில்லு.
ஹாப்பி டேஸ். ஹாய் மக்களே, on the way to Kollur Mookambika கோவில். அண்ட் நாங்கள் பிளான் பண்ணது வேற, ஆனால் நடக்கிறது வேற வேற மாதிரி இருக்கு. ஜூஸ் குடிக்கலான்னு இறங்கி ஒரு பெரிய ஷாப்பிங்கை முடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம். அண்டு நாங்கள் டிசைட் பண்ண டெஸ்டினேஷன் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே ஸ்டே பண்ண வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸ்டே ஆன்
சஷ்டி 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 என்ன சாப்பிட்ற? என்ன பண்றீங்க?
தண்ணி குடிக்கிறேன்.
ஓகே, இது சஷ்டியோட அத்தை.
ஹாய்.
இது சஷ்டியோட அம்மம்மா, அம்மாய் அம்மாச்சி.
அம்மாச்சி.
என் ஹப்பி எவ்வளோ தூரம்னாலும் கார் சோலோவா சூப்பர்பா ஓட்டுவாங்க. பசங்களுக்கே உள்ள கெத்து தான் அது.
ஐயோ எவ்வளோ அழகா இருக்கு இந்த இடம்.
ஏய், இந்த இடம் சிவா உள்ள போலாம். சிவா சிவா உள்ள கார் நிறுத்து.
போலாமா?
ஏன் அது அந்த பக்கம் அவங்க வீட்டுக்கு போறதுக்கு வழி.
பரவாயில்லடா, போயிட்டு வருவோம்டா. அழகா இருக்குடா. இந்த போஸ்டர் எனக்கு பிடிக்கல. கிரீனிஷான இடத்த கவர் பண்ண முடியல என்னால. ம்
அட் லாஸ்ட் ஒரு இடத்துல காரை நிப்பாட்டி க்ரீனரியை ரசிக்க போறோம்.
என் சட்டை பாக்கெட்ல துவைச்சி வச்சிருக்கிறான்.
என்னை செந்தியில் கள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி, போயும் ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி
ஏய், தலையை சொறியறான் அப்பதான்.
பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன்.
நடுவில் ஒரு கோவில், லக்ஷ்மி கோவில்ல நிறுத்தி எடுத்துட்டு இருக்கோம். பிளேஸ் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. நான் இது கிணத்து தண்ணி இவ்வளோ ஹைட்ல இருக்கு, நான் இப்பதான் பார்க்குறேன். I'm so excited மக்களே. டாடா. அப்படியே வாங்க.
வானம் எங்கும் உன் பிம்பம், ஆனால் கையில் சேரவில்லை.
தனியாக ஒரு வீடு,
காற்றில் எங்கும் உன்
இப்படி ஒரு இடத்துல வாழ்ந்தா போதும்ல.
பாரடைஸ்.
வாசம், வெறும் வாசம், வாழ்க்கை இல்லை.
Until next video, stay tuned மக்கா.
உயிரை வேரோடு கிள்ளி.